மட்டக்கிழப்பு வெள்ளாவளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிள்ளையார் ஆலய பகுதியை தொல்பொருளிடமாக அடையாளப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாலை மக்கள் கவன போராட்டத்தை முன்னெடுத்தனர் இந்த பூதியமான இடத்தை நாங்கள் இப்போ கடைசி நேரத்தில் கைவிடுறோம்னா நான் எங்களால் நாங்கள் விடமாட்டோம் மாட்டோம் விடவே மாட்டோம் இன்றைய தினம் இவ்வாறான செயற்பாடுகளில் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் ஊடாக ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது எமது நிலம் எமக்கு வேண்டும் இதேபோழி மட்டக்கிழப்பு வெல்லாவளி முப்பத்தி ஐந்தாம் கிராமம் கண்ணபுரம் பகுதியில் உள்ள வீதியில் தொல்பொருள் பதாகைகளை இடுவதற்காக தொல்பொருள் திணைக்கிழ அதிகாரிகள் போலீசாரின் பாதுகாப்புடன் இன்றும் வருகை தந்திருந்தனர் தொல்பொருள் திணைக்கிழ அதிகாரிகளின் செயல்பாட்டுக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் இதன் போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது இங்கேயும் ஒரு வந்து இது தொல்பொருள் திணைக்களத்துக்கு தொல்பொரு திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இடம் ஒன்று கண்ணப்புறத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இடம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடன்றதுக்காக போட் போடுறதுக்கு தான் வந்திருக்காங்க அரசாங்கத்தினால இந்த போட் செஞ்சு கொண்டு வந்து போடுறாங்க இதுக்கு எந்த விதமான இடையிலும் செய்யக்கூடாதுன்னு பொறுப்பதி சொல்றாரு அவாறு செஞ்சால் நாங்களும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை நாங்களும் செய்ய வேண்டிய தேடி சுமார் என்ன சொல்றாரோ அதுக்கு என்ன செய்ய அந்த அப்புறம் வந்திருக்கா சார் இடங்களை பிடிக்கிறதோ பிடிக்கிறதோ கூட கரு வெளி போடல்களில் அடிக்கிது குடி கண்டி மக்களுக்கு ஸ்கூலுக்கு ஒழுங்கான பாதுகாப்பு இல்ல சின்ன பிள்ளிகளுக்கு போறது போக ஒழுங்கா அம்பளாஞ்சில் முப்பத்தி பத்து ஆயிரம் ஒழுங்கா அம்பளாஞ்சில் அதுவெல்ல டெவலப் பண்ணி கொடுங்க அதுவெல்லாம் செஞ்ச முதல் ஏ மக்களை தான பிரச்சனை உங்களுக்கு